கோடை காலத்தை மாணவர்கள் பயனுள்ள வகையில் கழிக்க இந்திய செஞ்சிலுவை சங்கம் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அதன் ஒரு நிகழ்வாக இலவச ஓவிய பயிற்சி முகாமினை செஞ்சிலுவை சங்க அலுவலகத்தில் வைத்து நடத்தியது. பிரபல ஓவிய பயிற்சி ஆசிரியர் கணேசன் கலந்து கொண்டு இலவச பயிற்சி அளித்தார். இதில் திரளான மாணவர்கள் கலந்து கொண்டனர். nellai மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் மனோகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஓவிய பயிற்சியினை துவங்கி வைத்தார். இதற்கான ஏற்பாடுகளை இந்திய செஞ்சிலுவை சங்க செயலாளர் சொக்கலிங்கம் செய்திருந்தார்.
என் பேர் பூஜா. நான் வந்து தெங்குளத்துலேருந்து வரேன். நான் வந்து கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து நல்லமாள்புரத்தில் படிக்கிறேன். விடுமுறையை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக இந்திய செஞ்சிலுவை சங்கத்தில் வந்து Drawing ஓவிய பயிற்சி போட்டிருக்காங்க. இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெயிலில் வந்து நம்ம வந்து அலையாமல் உட்காந்த இடத்துலே கற்றுக்கிடலாம். அதனால் இங்கே வந்திருக்கோம். இங்கே இவங்க வாய்ப்பளித்து தந்த எல்லாத்துக்குமே நன்றி.
என் பேர் மிருதுளா. நான் சென்னையிலேருந்து வரேன். நான் எஸ்எஸ்எம் ஸ்கூல் பெருங்குளத்தூரில் படிக்கிறேன். நான் இந்த ட்ராயிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தேன். இங்கே படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்க முடியுது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kathir டிவி.